வடக்கில் 16,000 ஏக்கரில் தென்னை முக்கோண வலயம் இலவசமாக உரம் வழங்குவதற்கும் நடவடிக்கை. தேசபந்து தென்னகோனை நான் மறைத்து வைத்திருக்கின்றேனா? சாகல ரத்நாயக்க கேள்வி. பொருளாதாரத்தில் பெண்களின் பங்கேற்பை கட்டுப்படுத்தும் தடைகள் உடைக்கப்படும், பிரதமர் உறுதி. 3 பேர் பொல்லால் தாக்கியதில் ஒருவர் பலி. உங்கள் கட்சி 54 தொழிற்சாலைகளை எரித்தார்கள், சபையில் கொந்தளித்த ஜீவன். பட்டலந்த சித்திரவதை முகாம்கள் உருவானமைக்கான காரணத்தையும் ஆராய வேண்டும், வலியுறுத்தும் நளின் பண்டார. அனுமதி பத்திரமின்றி கடத்தி வரப்பட்ட தேக்கமர பலகைகள் மீட்பு. வடக்கு மாகாணத்தில் 16,000 ஏக்கர் நிலப்பரப்பில் தெங்கு முக்கோண வலயம் அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கு 5,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இலவசமாக தென்னங்கன்றுகள் மற்றும் உரம் வழங்குவதற்காக 819 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதோடு நீர் விநியோகத்திற்கு நிலப்பரப்புக்கு அமைய நிவாரணம் வழங்கப்படும் என தெரிவித்திருந்தார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே மேற்கொண்டவாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். தேங்காய் விநியோகத்தில் தட்டுப்பாடு காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் இலங்கையிலிருந்து தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆனால் தற்போது இறக்குமதி செய்யப்படுகின்றது. அரசுக்கு சொந்தமான தென்னந்தோட்டங்களுக்கு கடந்த 5 ஆண்டு காலமாக உரம் வழங்கவில்லை. தேங்காய் தோட்டங்களை முறையாக பராமரிக்காமல் சிறந்த விளைச்சலை எதிர்பார்க்க முடியாது. சிலாபம் மற்றும் குருநாகல் பகுதிகளில் உள்ள தெங்கு தோட்டங்களை முறையாக பராமரிப்பதற்கு உரிய நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் தெங்கு பயிற்சிக்குரிய காணிகளில் அரசியல்வாதிகளின் அனுசரணையுடன் துண்டாக்கப்பட்டன, அழிக்கப்பட்டன. வருடாந்தம் 3000 மில்லியன் தேங்காய்களுக்கான கேள்வி காணப்படுகின்ற நிலையில் கடந்த ஆண்டு 2754 மில்லியன் தேங்காய்கள் மாத்திரமே உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு 2900 மில்லியன் தேங்காய்களை உற்பத்தி செய்யவும் 2020ஆம் ஆண்டளவில் 4200 மில்லியன் தேங்காய்களை உற்பத்தி செய்ய எதிர்பார்க்கப்பட்டுள்ளது என்றார். தேசபந்து தென்னகோனின் நியமனம் எனது அழுத்தம் காரணமாக காலம் தாழ்த்தப்படுவதாக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் கூறப்பட்டது. ஆனால் நான் அவரை மறைத்து வைத்திருப்பதாக கூறுகின்றனர் என முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு புலவர் வீதியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கு முன்னரும் பி. ஜெயசுந்தர மற்றும் காமினி செனவிரத்ன போன்றோர் மறைந்திருப்பதாக கூறப்பட்டது. தற்போது தேசபந்து தென்னக்கோன் மறைந்திருப்பதாக கூறுகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் எனது அழுத்தம் காரணமாகவே தேசபந்து தென்னக்கோனின் நியமனம் காலம் தாழ்த்தப்படுவதாக கூறினர். ஆனால் தற்போது நான் அவரை மறைத்து வைத்திருப்பதாக கூறுகின்றனர். இவை அனைத்தும் கற்பனைகளால் கூறப்படும் கதைகளாகும். நீதிமன்ற தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றதென்றால் இதுவே இன்றைய நிலவரமாகும் என்றார். மேலும் வேட்புமனு தொடர்பில் இதுவரை இறுதி தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. எனினும் கொழும்பு மாநகர சபையில் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பில் அவதானம் செலுத்தியிருக்கின்றோம். பொது சின்னம் ஒன்றில் சகல எதிர்க்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை முன்னிலைப்படுத்துவது குறித்து ஆராய்ந்து வருகின்றோம். அந்த சின்னம் யானையோ அல்லது வேறு ஏதேனுமோ என்பது எதிர்வரும் சில தினங்களுக்குள் தீர்மானிக்கப்படும் என்றார். தேசிய அபிவிருத்தியில் பெண்கள் வகிக்கும் முக்கிய பங்கை உணர்ந்து பொருளாதாரத்தில் பெண்கள் முழுமையாக பங்கேற்பதை கட்டுப்படுத்தும் தடைகளை உடைப்பதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் சமூக வளர்ச்சியில் பெண்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள். அவர்களின் மகத்தான பங்களிப்பு இருந்த போதிலும் கட்டமைப்பு தடைகள் பொருளாதாரத்தில் அவர்களின் முழு பங்களிப்பையும் மட்டுப்படுத்தியுள்ளன. பெண்கள் வணிக தலைவர்கள், தொழில் முனைவோர் மற்றும் ஏற்றுமதியாளர்களாக முன்னேறக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை உருவாக்குவதன் மூலம் இந்த தடைகளை உடைக்க எமது அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. பெண் தொழில் முனைவோருக்கு உகந்த சூழலை உருவாக்குவதன் மூலமும் குழந்தை பராமரிப்பு, முதியோர் பராமரிப்பு, பணம் மற்றும் பெண்களின் பொருளாதார பங்களிப்பை கட்டுப்படுத்தும் மாற்றுத்திறனாளி சேவைகள் போன்ற துறைகளை வலுப்படுத்துவதன் மூலமும் பெண்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றார். மதுபானம் அருந்த சென்ற 4 நண்பர்களுக்கிடையே ஏற்பட்ட வாய் தர்க்கத்தை அடுத்து ஒருவர் மீது 3 பேர் பொல்லால் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவில் உள்ள சின்னவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி சின்னவத்தை பக்கியல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடைய புவனேந்திர ராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சின்னவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த உயிரிழந்த புவனேந்திர ராசா சம்பவ தினத்தன்று நேற்று பகல் 12 மணியளவில் அவருடைய 3 நண்பர்களுடன் சின்னவத்தை பகுதியில் வயல் பகுதிக்கு சென்று ஒன்றாக இருந்து மதுபானம் அருந்தியுள்ளார். இந்த நிலையில் குறித்த நண்பருக்கும் ஏனைய 3 நண்பர்களுக்கும் இடையே வாய்த்தர்க்கம் ஏற்பட்டதை அடுத்து அவர் மீது 3 பேரும் சேர்ந்து பொல்லால் தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பியோடியிருக்கின்றார்கள். அந்த வயல் பகுதிக்கு மாலை வேளை சென்ற கிராம உத்தியோகத்தர் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு தெரியப்படுத்தியதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து நீதிமன்ற அனுமதியை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மட்டு போதனா வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளதுடன் குறித்த நண்பரை தாக்கி கொலை செய்த குற்றச்சாட்டின் பெயரில் 3 நண்பர்களையும் கைது செய்துள்ளனர். இதில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உங்கள் கட்சி 54 தொழிற்சாலைகளை எரித்தமைக்கு மன்னிப்பு கோருமா என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய பெருந்தோட்ட அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய அமர்வின் போது மலையகத்தை இதுவரை பிரதிநிதித்துவப்படுத்திய மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் மலையக மக்களிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலைச்செல்வி தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளித்த ஜீவன் தொண்டமான் மலையக மக்கள் பிரதிநிதிகள் எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். அத்துடன் இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் இணைந்து 2,21,000 மலையக மக்களை நாடு கடத்தியதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதற்கு யார் மன்னிப்பு கேட்கப் போகின்றார்கள் என அவர் கேள்வி எழுப்பினார். மேலும் எங்களுடைய சமூகத்தை நாடற்ற சமூகமாக மாற்றியமைக்கு யார் மன்னிப்பு கேட்கப் போகின்றார்கள் என அவர் வினவியிருக்கின்றார். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் மட்டுமின்றி அந்த முகாம்கள் உருவானமைக்கான காரணமாக இருந்த விடயங்கள் தொடர்பிலும் விசாரணைகளை நடத்தி உண்மையை கண்டறிய வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தினார். மக்கள் விடுதலை முன்னணியினால் 1988 மற்றும் 1989 காலத்தில் கொல்லப்பட்ட சகல தரப்பினருக்கும் நீதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதி வழங்கல் ஒரு தலைபட்சமாக அமையக்கூடாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் மேற்கொண்டவாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பட்டலந்த சம்பவம் ஏன் உருவானது என்ற பிரச்சினை உள்ளது. 88 மற்றும் 89ஆம் ஆண்டு காலத்தில் பயங்கரவாதம் இருந்தது. அதனால் இருதரப்பிலும் 60,000 பேர் வரையில் கொல்லப்பட்டனர். கிராம சேவகர்கள், வைத்தியர்கள், போலீசார் மிலேச்சத்தனமாக கொல்லப்பட்டனர். இந்த வரலாறு மூடப்பட்டிருந்தது. அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து மறுநாளே நினைவுக்கு வர வேண்டிய விடயம் அல் ஜசீராவில் கூறப்பட்டதை தொடர்ந்தே இது நினைவுக்கு வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தேடியறிந்து அது தொடர்பில் நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும் என்றார். அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமாக வாகனத்தில் மறைத்து கடத்தி வரப்பட்ட தேக்கமர பலகைகளை சம்மாந்துறை போலீசார் மீட்டுள்ளனர். கடந்த வியாழக்கிழமை கிடைத்த தகவல் ஒன்றின் அடிப்படையில் சம்மாந்துறை அதிகாரிகள் குறித்த தேக்கமர பலகைகளை மீட்டுள்ளனர். குறித்த தேக்கமர பலகைகளை கடத்துவதற்கு பயன்படுத்திய வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் இச்சம்பவத்தில் சம்மாந்துறை 3 பகுதியைச் சேர்ந்த 20 வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சம்மாந்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.